230 230 பேர் சொல்லுங்க வாங்க.
அம்மா வாமா 70 ரூபா தரலாமா? நீ நிறைய சரக்கு எடுத்த. வாமா வாமா 160 ரூபா. மீராளிக்கு 160.
சரி 30 ரூபா. வெறும் 50 50 40 சும்மா.
மக்களே, நான் ஒரு ஏலக்காரனா இந்த ஊர்ல போய் ஏலத்தை பார்க்கும்போது ரொம்பவே வித்தியாசமா இருந்துச்சு. என்னென்னதெல்லாம் அவங்க கம்மியாக விற்கிது அப்படின்னா, வணக்கம் Theevu meenavan. மக்களே, இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் முத்துக்குடா அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்கேன். இந்த ஊர்ல பார்த்தீங்கன்னா நம்ம ராமேஸ்வரம் பகுதி பாம்பன்ல ஓடுற ஏலத்தோட இங்க வந்து ஒரு விசித்திரமா இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சௌரியமா கிடைக்கக்கூடியது இறாலு, நண்டு, கடவா, இந்த மூணுமே வந்து இங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவே சௌரியமா இருக்கு. நான் பார்த்ததுல இந்த ரெண்டுமே வந்து இங்க ரொம்பவே சௌரியமா இருக்கு. இந்த ரூட்டையும் உங்களுக்கு காட்டிட்டேன், பார்த்துக்கோங்க. ஊர்ல இன்னொரு சிறப்பம்சம் இருக்கு. நான் இங்க இருக்க பாருங்க, படகு சவாரி. அதாவது இங்க வந்து மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டுக்கு உள்ளே வந்து இந்த படகு சவாரியும் உள்ள இருக்குது. உங்களுக்கு பிரியம் அப்படின்னு சொன்னாலும் நீங்க இங்க போய் நீங்க படகு சவாரி பண்ணி சூப்பரா உங்களுடைய டயத்தை ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். ஓகே மக்களே, இப்போ வாங்க உள்ள வீடியோக்குள்ள போவோம்.
கேளுங்க 600 ரூபா, 600, 610, 620, 630, 640, 650, 660, 690, 700 ரூபா.
பேர் சொல்லுங்க.
கல்லுடியாருக்கு 100 ரூபாய்க்கு. உங்களுக்கு என்ன? அம்மா வாமா 70 ரூபா தரலாமா? நீ நிறைய சரக்கு எடுத்த. வாமா வாமா
70 அள்ளுங்க.
கவிதா நீங்க 700 ரூபா.
பையன் வச்சு அள்ளுங்க. போட்டது யாருப்பா 70 ரூபாய்க்கு?
70 ரூபாய்க்கு போட்டது யாரு? கல்வெட்டி புதூர் தம்பி வலிக்க ஒரு போல எடுத்து கேளுங்க. 300 ரூபா, 300, 310, 320, 330, 340, 350, 360, 390, 400 ரூபா. மலைச்சாமி பிடிங்க பிடிங்க. நண்டுல 700 ரூபா. மலைச்சாமி என்ன 400 ரூபா. யார வளர்க்குற? 690 ரூபா, 690 நாலு போப்பது 690, 690 ரூபா தான்.
கேளுங்க. 900 ரூபாய் கேளுங்க. 900 ரூபாய், 900 ரூபாய், 900, 900 ரூபாய், 900 ரூபாய், 950 ரூபாய் இருக்க கம்பெனி. அண்ணா இறால் போதுமா? வாங்கிட்டீங்களா? வேற யாரும் இறால் வாங்குறதுக்கு ஆள் இருக்கா? கேளுங்க. 1000 ரூபாய், 1010, 1050, 1050, 1050, 1050, 1000. அண்ணா இறால் ரொம்ப இருக்கணே. 1100 ரூபா பிடிங்கண்ணே. வாங்கினே வாங்கினே. இறால் போடுங்க. 3 கிலோ இருக்குண்ணா. 3 கிலோ, 3 கிலோ இருக்கு. பேர் சொல்லுங்க அக்கா. அண்ணே இறால் இந்த வரேன். ஆ கேளுங்க. 1000 ரூபாய் கேளுங்க. 1000 ரூபாய், 1000 ரூபாய். சீனத்தனா இறால் வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டீங்களா? இறால் என்னப்பா? இறால் வாங்க ஆள் இல்லையாப்பா? சரிப்பா, வர சொல்லிட்டே இருப்போம்.
இதே போட வந்தாலும்
கேளுங்க 1500 ரூபா, 550 ரூபா, 600 ரூபா, 650 ரூபா, 80 90 700 ரூபா. ரவி என்ன கேளுங்க 300 ரூபா, 300 ரூபா எடுத்த 300 ரூபா எடுங்க. இப்படி பிடிங்களா பையன். கேளுங்க 100 ரூபா, நேர 100 100 ரூபா நல்ல நகர நீனு வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேளுங்க 1500 ரூபா, 550 ரூபா, 80 90 600 ரூபா முத்து. கேளுங்க 1500 ரூபா, 550 ரூபா, 1500 ரூபா முத்து. எடுத்து தூக்கு.
ஆளை பாத்துக்கிறேன், சூப்பர் ஆளு. கேளுங்க 150 ரூபா, 160, 170, 150, 200 ரூபா, 200 ரூபா, 210, 210, 210, 220, 230, 230, 230. பேர் சொல்லுங்க வாங்க. நீங்க எல்லாம் தைரியமா கேட்க மாட்டேங்கிறீங்க, அவர் தான் கேட்கறாரு. வேமாங்க 230 பேர் என்ன?
பாருங்க கவுண்டர் ஆளு. இந்த ஆளு எங்க இருன்னு சொல்றேன். ராளை பாருங்க, என்ன ராளை பாருங்க. கேட்கிற ஆள் கேட்டுக்கல சார்.
மணி மணி காசை கொடுக்கப்பா.
நிக்கிறா நம்ம கிட்ட நிக்கிறாப்ல மணி கத்தாதிய. கேளுங்க 1000 ரூபா, 1000, 1100, 150, 200, 250.
கோட்டை கோட்டை
இருப்பா கொடுக்கலப்பா. 1250, 1300, 1300 ரூபா, 1300 ஆளு.
கோட்டை கோட்டை கொண்டு வாப்பா காசு.
1350 யார் கேட்கிறாளே? 1300 சார் உங்களுக்கு ஆளு. 1350, 1000 ஆள் உங்களுக்கு தம்பி ஆள் கிடைக்காது.
கடைசி நாள் ஆளே வராது.
இது 2000 ரூபாய் பண்ணிச்சு இப்ப குறைக்கிறேன். 1350, 1300 ஒரு ஆளு. 350 தம்பி உங்களுக்கு வேணுமா தரவா? 1400 ரூபா, 1400 ரூபா எடுத்துக்கிறாரு தம்பி. 1400 ஆள் இருக்கு. 510, 520, 530, 540, 550, 560, 570, 580, 590, 600 ரூபா பிடிக்கிறேன். ஓடுப்பா, இங்க பார்க்காம 600 ரூபா போடுப்பா. அது ஆள் போடுப்பா. 600 ரூபா ராளா கொடுக்குறேன்.
600 ரூபாப்பா. 600.
600 அளிக்க கேளுங்க.
அவங்க பேர் என்ன?
600 ரூபா, 600, 610, 620, 630, 640, 640, 650, 660, 664, 670 நாலு போகுது. 670, 690, 800 ரூபா, 700 ரூபா அப்படியா சார்? 700 ரூபா அப்படி
உன் பேர் என்னதா? முகமதா?
சாக்கு பூரா பிஞ்சு வச்சா பிஞ்சு பிஞ்சு மம்மத்துக்கு எடுத்தது.
முகமதா?
அடுத்து பாரு மம்மத்துக்காரர் தான். கேளுங்க 500 ரூபா, 500, 510, 500 அப்படி தம்பி. புறா தம்பி 500 ரூபா புரியா? இப்ப சாக்கு பிடிச்சி பிடிச்சி கொண்டு போறியா? பட்டு பட்டு அடிக்க. அடுத்த நாளை பாரு ஓப்பி அண்ணா என்ன மாதிரி. அடுத்த நாளை பாரு கொடிசலா நல்ல நாள். கேளுங்க 1000 ரூபா, 1000, 1050, 1050 ரூபா, 1100, 1100 ரூபா நல்ல நாள். 1100 யாருக்கு இவ்வளவு நாள்? 1100, 1100 ரூபா பேசுங்க. அதெல்லாம் பேசக்கூடாது.
ஆள் கேட்டு நிக்கிறதா?
1100 ரூபா வந்து 1100 போடு. அடுத்து குப்பை வச்சு போடுங்க. எழுதிட்டியா? கேளுங்க. 200 ரூபா, 200, 210, 220, 230, 240, 250.
கரிகாரம் 80 ரூபா.
குரலி இவரு ஒரு ரகம் தான். அதானே.
கீழே 50 ரூபா.
1300 ரூபா,
50, 40.
நிறைய இருக்குதா? 1300.
சின்ன தம்பி
ரொம்ப கம்மியா இருந்துச்சு.
120 ரூபா சின்ன தம்பி. நண்டியில 100 ரூபா, 110 ரூபா, 20 ரூபா, 130 ரூபா எடுங்க. இப்போ நேரம் கேளுங்க. 1000 ரூபா, 1010 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா, 210 ரூபா, 50 ரூபா. என்ன மாதிரி இந்த கரியா நேரம் எடுவாங்க கேளுங்க. 400 ரூபா, 410 ரூபா, 420 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா. என்ன மாதிரி
போடு பாருங்க. கேளுங்க. 500 ரூபா, 500, 550, 560, 590, நாளை பாருங்கத்தா. 590, 600, 600 ரூபா, 650 எடுக்கத்தா. நம்ம நேரமா அப்படித்தான் பறக்க.
என்ன பேர் சொல்லுங்கண்ணே. 100 ரூபா. பேரு கேளுங்க. 800 ரூபா, 810 ரூபா, 810, 800 ரூபா. இதுக்கு மேல குறைக்க முடியாது. பாறை கிடக்கு. 800 ரூபா கொடுத்தால 800 ரூபா. எழுநூறு. ஊடாயிரம் கேளுங்க. 350 ரூபா, 350, 350, 300 ரூபா. 300 ரூபாய்க்கு 20 எல்லாருமே நம்மளும் குறைச்சா இறந்த போது குறைக்க கூடாது. நானே குறைச்சிருவேன்.
500 ரூபா,
இப்படிப்பட்டதான் தலையெழுத்து. 50 ரூபா, 50, வேற 50 கீழே 50 ரூபாய் கொடுத்துடலாம். மொத்தம் 50 ரூபா. வேற 50, 50, 40. சும்மா.
200, 210. சிவகுமார் எப்படி எடுத்துப்பா? எல்லாத்தையும் கொண்டு போயிட்டாங்கடா. எழுதிட்டு 220 ரூபா.
220 ரூபா.
லத்தி பண்ணு. 1000 ரூபா, 900, 950, 960, 990, 990 ரூபா. யாரு நாலு 990, 1000 ரூபாய்க்கு மேல கேட்டா நாலு கம்மியாக தூக்கி கொடுத்துருவேன். 1000 ரூபா சார் உங்களுக்கு கொடுங்க சார். 1000 ரூபாய்க்கு மேல
இப்போ நன்றி 100 ரூபா, 110 ரூபா, 110. ரெண்டு பேரும் இப்படி கையை காட்டுங்க. அப்புறம் 110 ரூபா எழுதிக்க, அப்புறம் வச்சுக்கலாம். 100 ரூபா எழுதிருங்க. கேளு 30 ரூபா. நீரா
1150, 1150, 1200 1200 அப்படி கேட்காதான் 1200.
கேளுங்க. 1700 ரூபா.
1000 எடுங்க சார்.
1800 ரூபா கொடுக்கவா?
1200 பாருங்க சார். பேர் சொல்லுங்க. பேரு கண்ணப்பள்ளிக்கு 1200 போடுங்க சார். அள்ளி போடுங்க, கையில அள்ளி போடு. நான் கறியால் கூடாங்க போடுங்க. ஏன் போடுறேன்? நான் என்ன கேட்கணும்? 150, 160, 160, 160 ரூபா. மீரா மீராளிக்கு 160. தாங்க தாங்க. அள்ளி மூடிட்டாங்க சாக்கலாம். அள்ளி மூடிட்டாங்க சாக்கலாம். சாக்கு பண்றாங்களா அவங்க? கேளுங்க,
போடுதா?
என்னது கேளுங்க. என்ன மருமூனை காலகையில கடிக்குது. 260 ரூபா. என்னடா இது? பாயுது. வாங்கத்தா புரியுதா? உங்க பேரு போடுங்க. நாளை அடுத்த நாள்
பிச்சை காசு
700 ரூபா. 700, 850, 860, 890, 800, 850. வாங்கத்தா பேர் சொல்லுங்க. 850. பேரு நைனா. இந்தாங்கத்தா, இந்தாங்க நாள் உங்க நாள். அடுத்து ஓபி கேட்டாலும் ஓபி, ஓபி கேட்டாலும் ஓபி. கேளுங்க. 500 ரூபா. 500, 510, 550, 560, 570, 590, 600 ரூபா பிடிங்க சார். நம்ம எல்லாம் ஒரு நாள் எடுக்க மாட்டோம் கையில. இந்தாங்க 600 பேசுங்க சார்.
பேரு சொல்லுதா.
கண்ணப்பன் 600 ரூபா கொடுங்க அக்கா.
காசியெல்லாம் கொடுங்க, காசியெல்லாம் கொடுங்க.
காசியில கொடுங்க, காசியில கொடுங்க. கேளுங்க. 20 ரூபா. 20, 20. யாருக்கு யாருக்கு கிலோட்டி 20 ரூபாய்க்கு. கல்வெட்டி 20 ரூபா. என்ன செய்யுது? 20 ரூபா. நீங்க ஒரு இடத்த எடுத்துட்டு போனா இதே 20 ரூபா. பேர் சொல்லுங்க.
ராலு ராலு கரியார் ஆளு, கரியார் ஆள் வாங்க.
இருக்கு இறால் இருக்குக்கா. நம்ம ஊர் இறால் இருக்கு, தங்க இறால், கோல்டு. போட்டு தூக்கி இறால் நிறைய கேட்கறாங்க, நிறைய போடுறாங்க.
வரல.
வாங்க. எப்ப நிறைய வாங்குமா? கொஞ்சம் இறால் இருக்கா? ஒரு யாரும் இறால் வேணுமா அக்கா உனக்கு?
கேளு கேளு, போடு, விடு விடு
கேளு கேளுங்க. 100 ரூபா. 100, 100 ரூபா வேணுமாக்கா? அப்படித்தான் நிக்குது ஆளு. 350, 360, 370, 390, 400 ரூபா.
குடு குடு, கரியால குடு.
ஆள் இல்ல, சரக்கு கொடுக்க போறேன். கரியாளு குடிக்கா. நீ எடுக்கா. அக்கா அழைக்க 400 ரூபா குடிக்கா. நீ என்ன இறால் எடுக்கவே பாக்குறியா?
எடுத்தா எடுத்தா சௌரியமா போகுது.
குடிக்கா 400 ரூபாய்க்கு. சரச்சன்னு எடுங்க.
குடித்தா 400. அதுக்கு மேல வாய்ப்பு இல்லை ராஜா. 400 ரூபா. 400 ரூபா நகரேன். வாங்கலாம். இல்லைங்க. 30 ரூபா கீழே 30 பிறகு
கிழக்கம் கட்டுவாங்க. கிழக்கம் கிழக்கம் பாருங்கப்பா. கொஞ்சம் எங்க?
இப்போ நேரம் 100 ரூபா. 100 மல்லு.
எங்கப்பா?
கருப்பு சண்டை பேர சொன்னீங்கன்னா தெரியும்.
காலை பாருங்க.
யாருக்கு?
ஹலோ.
ஆ
கேளுங்க. குறைச்சே உரங்களே கேளுங்க. 300 ரூபா. 300, 350. நான் எவ்வளவு கீழே விடணும் சேர்க்கணும்.
கௌதலு.
இல்லாட்டி 500 ரூபா.
ஆமாம் ஆமாம்.
300 ரூபா. 300, 310, 320, 330, 340, 350, 360, 370, 380. அவ்வளவு ஒரு ஆள் போகுது. 380 ரூபா. 300 ஆளு. அதோட பாதி கூட இருக்கு. 380, 400 ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு இருக்கலாம். அள்ளிக்கிட்டு அவ்வளவு அள்ளுங்க. 400 ரூபாய்க்கு அள்ளுங்க. அவ்வளவு உடனே 400 ரூபா அள்ளுங்க. இந்த மாதிரி எங்கேயும் கிடைக்காது. ஒரு நாள் எடுக்க மாட்டேன். 400 ரூபாய்க்கு 400 ரூபா
அல்லுங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீ.
இது என்ன சமைப்பியா? இங்கிட்டாங்க சமைப்பியா? எப்படி பொறுப்பியலா பிரியாணி வைப்பியலா? பிரியாணி ஓடுவீங்களோ? இந்த சைடு பூரா பிரியாணி தான் ஃபேமஸ் போல. என்ன
இதோட நகரம் முடிஞ்சு வாங்க. கேளுங்க, 450 ரூபா, 460, 470, 480, 90, 500 ரூபா. நீங்க எடுங்க. பெரிய நகரம் கேளுங்க, 450 ரூபா, 450 எடுங்க. கேளுங்க, 250 ரூபா, 260 ரூபா, 70 ரூபா எடுங்க. அண்ணா பேரு இந்தாங்க, இந்தாங்க. கேளுங்க, 400 ரூபா, 400 ரூபா நகர, 400, 400 ரூபா நகர. இப்பதான் முடிஞ்சு இதுல அருமையான மீன் வாங்க. கேளுங்க, 300 ரூபா, 310 ரூபா, 310 எடுங்க. 310 இந்தாங்கண்ணே. இப்ப கேளுங்க, 20, 20, 20 எடுங்க.
ஓகே.